இந்த விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு நினைக்கிறாங்க, ஒரு விஷயம் வேணும்னு ரொம்ப ஏங்குறாங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய என்னவாக தெரியுமா இருக்கும்? இவங்க என்ன நினைச்சிருக்காங்களோ அதற்கு எதிர்மறையான விஷயங்கள் மட்டுமே தான் இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா எந்த ஒரு விஷயத்த வேணும்னு நினைக்கிறாங்களோ அது இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எது வேணாம் தள்ளி போகணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து சேரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில படாத பாடு துன்பங்களையும் கஷ்டங்களையும் பட்டாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் வாழ்க்கை மாறாத அந்த ஒரு வாழ்க்கை டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வருகின்ற காலங்களில் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும், என்ன நடக்க போகுதுன்ற பத்தி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம், உங்களுக்கு இந்த நிமிஷம் இந்த நொடிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கு? இப்போ உள்ள வாழ்க்கையை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே இனி வரக்கூடிய வாழ்க்கையில எந்த அளவுக்கு சந்தோஷம் மிகுந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு அந்த கிடைச்சிருக்கு, அந்த முருகப்பெருமான உங்களுக்கு நிவர்த்தி ஆயிருக்குன்றதை நீங்களே தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அப்படி என்ன நடந்திருக்குன்னு நடக்கிறதுன்னு பாக்குறது மாதிரி நடந்ததை பார்ப்போமா முதல்ல? சரி, விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நிமிஷத்தை வச்சுக்கோமே. இந்த ஒரு பதிவு பார்க்குற இந்த நிமிஷத்துல உங்களுடைய மனசுல என் வாழ்க்கை இன்னைக்கு மாறிடுமா சாமி, ஆஹ் என்னை அந்த முருகப்பெருமான் காப்பாத்திடுவாரா, எனக்கு ஏற்ற வேலைக்கு வாழ்க்கை எனக்கு கொடுத்துருவாரா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க ரொம்ப அதிகமா முருகப்பெருமானை வேண்டி மனசுல ரொம்பவே பாசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான். அவர் நினைச்சு நீங்க வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. நிச்சயமா வேண்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாத்துவாருன்ற ஒரு பயம் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு உங்களுடைய மனசுல. ஆனா இன்னொரு ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதுங்க. நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் தான் இப்படி பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்? நம்ம என்ன ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சு பண்ணாலும் சரி, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு பண்ணாலும் சரி, எல்லாமே நமக்கு மட்டுமே திருப்பி வந்து தப்பு தப்பா நடக்குது. அது ஏன்? கர்ம வினைகள் இருக்குது, அதையெல்லாம் நானும் ஏத்துக்கிறேன். ஆனா நான் யாருக்குமே கெடுதல் செஞ்சதில்லை, யாருடைய வாழ்க்கையிலையும் பாவத்தை செஞ்சதில்லை. அப்படி இருந்தும் ஏன் சாமி என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு துன்பம்? ஒரு நாள் இரவு கூட என்னால் நிம்மதியை தூங்க முடியல. இந்த விருச்சக ராசியில பிறந்தது என்னோட தப்பா சாமி? நிம்மதியை தூங்க முடியல. ஒரு நாள் இரவுல போய் நான் நிம்மதியா படுக்கலான்னு படுத்தாலும் அந்த நிமிஷம் அந்த நொடியிலேயே என்னுடைய வாழ்க்கையில மனசை போட்டு பல விஷயங்கள் யோசிச்சு நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோ, இல்லை நாளைக்கு ஏதாச்சும் கவலைப்பட வேண்டிய நிகழ்வுகள் ஏதாச்சும் நடந்துருமோ, செல்வ பிரச்சனை ஏதாச்சும் ஏற்பட்டுருமோ, திடீர்னு ஏதாச்சும் தேவையில்லாத உடல்நல குறைபாடுகள் வந்துருமோன்னு பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கு சாமி.
மனசுல நிம்மதி இழந்து வாழ்ற வாழ்க்கை எனக்கு வேண்டுமா? இந்த அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்ச, பாவம் பண்ணேன், எனக்கு இதுல இருந்து விமோச்சனம் கிடைக்காதா சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்கள்ல கண்ணீரோடு தான் தூங்குறார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் சொல்ல போனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த நினைச்ச ஒரு வாழ்க்கைன்றது அமையலைங்க. மாறி மாறி துன்பங்கள் மட்டுமே தான் நடக்குதே தவிர இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கைன்றது கிடைக்கல. அது ஏன் சாமி, நான் என்ன தப்பு பண்ண சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்களில் கலங்கிக்கிறாங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு உறவு இல்லைன்றது ரொம்ப பெரிய வருத்தமா தான் இருக்கு இந்த விருச்சிக ராசியர்களுக்கு. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்க யாரும் பகைக்கணும்னு பகைச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க, மற்றவங்க மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க, பாசத்தை அதிகமா காமிப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்கள் இவர் செய் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதே இவருடைய மிகப்பெரிய தவறா மாறிடு. இவங்க இந்த அளவுக்கு இருக்கிறாங்களா, இது மற்றவங்களுக்கு நல்லா எப்படி சொல்றதுன்னா பயன்படுத்திக்கக்கூடிய விதமா மாறிடு. இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறதுனால மற்றவங்க எல்லோருமே இவங்களை ரொம்ப சுலபமா அவங்களுக்கு தேவையான விஷயத்துல பயன்படுத்திக்கிட்டு ஒரு குப்பை பேப்பர் மாதிரி ஒரு குப்பை மாதிரி தூக்கி கீழே போட்டுறாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா வாழ்க்கை எப்ப சாமி நல்லபடியா மாறும்னு ஏக்கம், மனசுல வேதனைங்கிறது தான் அதிகமா இருக்கு இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க கனவு உலகத்துல கூட காணாத அளவுக்கு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இப்ப நேர்ல பார்க்க போறாங்க. அது எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குதுன்றதை பத்தி தான் தெள்ள தெளிவாக பார்ப்போம் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்த விஷயங்கள் உண்மையா பொய்யா, எப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு, நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதை நான் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளும் ஏற்படுத்துன்றதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேங்க, வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து சேரும். சரி, இப்போ இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை தொடக்க நாள்ல இருந்து நீ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு மிகப்பெரிய கேள்வி, சரிங்களா? முதல் விஷயமே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை இழந்துட்டேன்னு வருத்தப்பட்டீங்களோ, நிறைய விருச்சிக ராசி நபர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற சொந்த வீட்டை இழந்துட்டு அனாதையா, எப்படி சொல்றதுன்னா யாருமே இல்லாத ஒரு நபரா வாழக்கூடிய வாழ்க்கைன்றதாங்க நிறைய இருந்திருக்கு எங்களுடைய வாழ்க்கையில.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இழந்த ஒரு விஷயம் சொந்த வீடு கிடைக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல பயப்படவே வேண்டியத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் வந்து சேரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய விதமான பிரச்சனை சந்திச்சு விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில. ஆனா பிரச்சனைகள் இல்லாம வாழ போறாங்க. நோய் நொடினால ரொம்பவே அவதப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நோயினால எப்படி சொல்றதுன்னா, ஒரு நோய் பிரச்சனை வருது அப்படின்னா இவங்க எப்படி சரி செய்யணும்னு தெரியாம மருத்துவமனைக்கு போயிடுவாங்க. ஒவ்வொரு நோய்க்கும் இப்படியே போய் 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 ரொம்பவே கடன் அப்படின்ற ஒரு விதத்துல ஏற்பட்டுச்சு. ஏன்னா உடலை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்றதுக்காக இவங்க மருத்துவமனைக்கு போகாத நாட்கள் இல்லைங்க. ஒவ்வொரு நாளுமே மருத்துவமனைக்கு போய் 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 உடலை ரொம்பவே வற்புறுத்திக்கிட்டாங்க. வரக்கூடிய நோய்களை எப்படியாவது தவிர்க்கணுன்றதுக்காக தான் போறாங்க. ஆனா போறக்கூடிய இடங்கள்லையும் உடல் அளவுல பார்த்தீங்கன்னா நோய் பயப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். நோய்க்கான அந்த பிரச்சனை வந்து தீர்வுன்றது கிடைக்கலங்க. மாறி மாறி நோய்க்குள்ளேயே உள்ள போற மாதிரி இருக்குது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது இவருடைய வாழ்க்கையில். இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. திடீர் திடீரென்று குடும்பத்துக்குள்ள இவங்களை புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம இவங்களை பத்தி சரியான ஒரு விஷயங்கள் புரியாம அதிகமா கோவப்படுறது, சண்டை போடுறதுன்ற விஷயத்த நிறைய பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் விருச்சிகராசினுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்கள். இவர்களுக்கு கோபம், ஏன் இப்படி இருக்காங்க, நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்களா, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இங்க ஒருத்தர் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் என்பது இவங்களுக்கு அதிகமா இருக்கு. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு இடத்து எதை எடுத்தாலும் சரிங்க, தேவையில்லாம அனாவசியமா கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்னதான் பண்ணுவாங்க சொல்லுங்க. ஆஹ் இவங்களும் பொறுமையா பொறுத்து பொறுத்து போறாங்க. எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தணும், எதுக்கு தேவையில்லாம கோவப்படணும் அப்படின்றதுக்காக நிறைய இடங்கள்ல சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அந்த பொறுமையை இழந்து கேட்கக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இதனாலே நிறைய விதமான இடங்கள்ல தேவையில்லாத குழப்பங்கள்ல சிக்கிக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு பயமோ இல்ல பதட்டமோ தேவைப்படாது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இப்போ வரைக்கும் சொல்ல போனா இவர்களுடைய மனசுல இருந்த ஒரு பெரிய கஷ்டம் என்ன தெரியுமாங்க? சாமி சொந்தமா வீடு வாங்கணும்ன்றது ஆசை, சாமி சொந்தமா ஒரு இடத்துல நிலத்துல வாங்கி சந்தோஷமா குடும்பத்தோடு இருக்கணும்னு ஆசை. ஆனா நிறையவே இல்லை, பரவாயில்ல. ஆனா எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், என் என் குடும்பத்தோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு என்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடந்துக்கிட்டாலே போதும், அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குன்றதுதான் இவங்க ஆசையாவே இருந்துச்சு. ஆனா அதுவே நடக்காம மாறி மாறி துன்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையில நடக்க போறது கிடையாது. மனசாரகவே சொல்ல முடியுங்க, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்திற்கான தீர்வு முற்றிலுமான மாற்றங்கள் என்பது இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இன்னும் எந்த ஒரு நேரத்திலும் சந்தோஷங்கள் தான் குவிஞ்சு இருக்குமே தவிர துன்பங்களோ இல்லை பிரச்சனைகளோ வரப்போறது கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆசை நீங்க நினைச்ச மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி விருச்சிக ராசினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகள் மட்டுமே தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும்.
நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. இனி இவர்கள் துன்பப்படாமல், கஷ்டப்படாமல், கவலைப்படாமல் இருந்தாலே போதும், அனைத்தும் இவருடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு சாதகமாகவே அமையும்.